நம் கட்சி என்பது மற்றவர்களை கேலி செய்வதற்காகவோ கிண்டல் செய்வதற்காகவோ அவர்கள் செய்யும் குற்றத்தை ஆராய்ந்து பார்ப்பதற்காக தொடங்கப்பட்ட கட்சி அல்ல. ஏழை மக்களுக்காக, விவசாயிகளுக்காக, பெண்களுக்காக ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பு செய்வதற்காக தொடங்கப்பட்ட கட்சி தான் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி. நாம் அதை மட்டும் சரியாக செய்தாலே நாம் மிகப்பெரிய ஒரு முதன்மை கட்சியாக வருவதற்கு மிக அருகில் இருக்கிறோம் என்றுதான் இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்கிறேன். திராவிட கழகம் என்றாலே ஆளுங்கட்சி குறை பேசுவதும் எதிர்கட்சி குறை பேசுவதும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாமல் நாம் ஒரு புதுமையான ஒரு கட்சியாக இந்த தமிழகத்திலே வள வர வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், பொது இடங்களில் நம் கட்சி வந்து பெயர் மக்களுக்கு தெரியும் அளவுக்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும். நடந்து கொள்ள வேண்டும் என்றால் நம் முதலில் அந்த கட்சியினுடைய பெயர்களை ஒரு சில இடத்தில் நாம் வந்து அடிக்கடி தெரிவித்தால் மட்டுமே நம் கட்சி வந்து ஒரு மக்களிடையில் சே கொண்டு சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. ஏதோ சேர்ந்துட்டோம், இந்த கட்சியில் இருக்கிறோம் அப்படின்றத விட அதையும் தாண்டி இந்த கட்சியை பத்தி நம்ம அடிக்கடி வந்து மக்களிடையில வந்து சில குறிப்புகளை வந்து நம்ம கொண்டு செல்லணும். ஒரு நாளைக்கு ஒருத்துட்டா நம்ம கட்சி வந்து இந்த பெயரை வந்து கொண்டு போனோம்னா தான் நம்ம கட்சியில வந்து அவங்க மனசுல வந்து நம்ம கட்சியை நம்ம பேரை வந்து பதிச்சு நமக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதை நம்ம வந்து முதல்ல நம்ம செய்யலாம். ரெண்டாவது வந்து ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோன்றதை விட ஐயா சொன்னாரு நல்ல ஒரு கருத்து, பதினேழு வயசு வரலையும் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு அடுத்து காலேஜ் வரோம், காலேஜ் முடிச்சுட்டு அடுத்து யாருக்கு ஓட்டு போடுறதுனே தெரியாத இந்த இளைஞர் சமுதாயம் வந்து ரொம்ப தவிக்குது. உண்மையான கருத்து. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டாவது இந்த நம் மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா காசு குறிக்கோளா எடுத்துக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. ஓட்டு வந்து ஏடிஎம்கே எவ்வளோ தராங்க, டிஎம்கே எவ்வளோ தராங்க, அந்த கட்சியை எவ்வளோ தராங்க, இந்த கட்சியை எவ்வளோ தராங்க, பக்குவத்துக்கு கொண்டு போய் தள்ளப்பட்டிருக்கிறாங்கன்னா அது நம் அரசியல்வாதிகள் செஞ்ச மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு இது. அதுக்கு நம்ம என்ன முதல்ல நாம செஞ்ச தவறு தான். ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, இந்த கட்சியில எவ்வளோ நானூறுரூவா கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு இதா நிற்கிறாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகள் செஞ்ச மிகப்பெரிய ஒரு தவறுனால மக்கள் வந்து இன்னைக்கு வந்து கேள்விக்குறியான ஒரு சூழ்நிலை நிற்க வேண்டிய தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதி செஞ்ச மிகப்பெரிய ஒரு தவறு. சில கட்சிகள் வந்து அந்த காலத்துல கட்சிகளை வந்து ஆரம்பிச்சாங்கன்னா மக்கள் சேவைக்காக, மக்களுடைய நலனுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் வந்து அந்த காலத்துல வந்து ஆரம்பிச்சு ஒரு மக்கள் சேவை செய்வதற்காக ஆரம்பிச்சு செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கட்சி வந்து ஆரம்பிக்கிறத வந்து தன்னுடைய சொத்து காப்பாத்திக்கிறதுக்காகவும் தன்னுடைய சுயநலத்தை வந்து சுயநலத்துக்காக தன்னுடைய குடும்ப அரசியல், அதாவது வந்து எதிர்காலத்தில் நம்மளுடைய பசங்க பேர பிள்ளைகள் அவளுடைய வாழ்வாதாரத்தை வந்து சொத்து சேர்த்து வைக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து கட்சி தொடங்கப்பட்டு அந்த கட்சி தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல நிறைய போயிட்டு இருக்குது. மக்கள் வந்து ஏமாத்தப்படுற காரணமே அதுதான். குடும்ப அரசியல்ன்றத ஒரு பக்கம் போகுது, தன்னுடைய சொத்து காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு பக்கம் அரசியல் நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தன்னை தானே வந்து தம் நம்முடைய சரித்திரம் வந்து நம்மளுடைய வரலாறு வந்து நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நம்ம பேர பிள்ளைகள் நல்லா இருக்கணுன்ற மாதிரி அந்த ஒரு பக்கம் ஒரு அரசியல் வந்து அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு அரசியல் தளத்துல வந்து நம்ம இன்னைக்கு முடிவெடுத்து எளியவர் எளியவர்கள் அரசியல் என்று இன்னைக்கு நம்ம முடிவெடுத்து நல்ல ஒரு மறுமலர்ச்சி ஜனதா கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த கட்சி வந்து ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம இது மக்களிடையில நல்ல கொண்டு போய் சேர்த்தி மக்கள் நம் யார், நம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, இது எந்த ஒரு ஊழலும் ஊழல் இல்லாத கட்சி என்று மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்த்து இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சு நம்ம வந்து குறைஞ்சது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வரும்பொழுது மட்டும்தான் நம்ம வந்து இது நல்ல ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகும். அப்படின்னா நம்ம எப்படி வர முடியும்னா குறைஞ்சது நல்ல ஒரு கூ ஒரு கூட்டணிக்கு நல்ல நம்ம வர வேண்டிய சூழ்நிலை வரணும். அந்த கூட்டணி நல்ல கட்சியா இருக்கணும். அந்த கட்சியில வந்து எடுக்கிற முடிவை வந்து நம்ம எதிர்த்து நிற்கக்கூடியவங்களா இருக்கணும். இப்ப நல்ல ஒரு இப்ப நான் ஆளுகின்ற கட்சியோ எதிர்கட்சியிலோ நம்ம ஒரு கூட்டணியை சேர்ந்தாலோ அந்த கொள்கைக்கு நம்ம அடிபட்டு போக அடி அடிமடி அடிபட்டு அடி போகாம நம்மளுடைய சுயமரியாதையை அந்த இடத்துல இழக்காம நாலு பேருக்காவது நம்மளுடைய கட்சியினுடைய கொள்கையில எடுத்து செல்வதற்கான வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தினால் மட்டுமே பின்னாடி வரும் காலத்தில் மக்களுக்கு நம் கட்சி மேல் உள்ள நம்பிக்கை வளரும். ஏதோ வந்து எல்லாரும் வந்தாங்க, எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சு நம்ம எல்லாரும் செய்யற தவறுகளை செஞ்சோம்னா அப்ப அவங்களுக்கு நமக்கு எந்த ஒரு டிஃபரெண்ட் இல்லாத போயிடும். அவங்களும் அதான் பண்ணாங்க, இவங்களும் அதான் பண்ணாங்கன்ற ஒரு மக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, ஒரு அவ பேருக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். அப்படி தள்ளக்கூடாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வரணும்னா நம்மளுடைய கூட்டணியா இருந்தாலும் கட்சி இருந்தாலும் நம்ம சொல்லிடணும், எங்க கண்டிஷன் இப்படிதான், எங்க விதிமுறை இப்படிதான், நீங்க எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கறதுனால நீங்க சொல்றதெல்லாம் நாங்க செய்ய முடியாது.
நீங்க எடுக்கிற முடிவுகள்லாம் நாங்கள் அடிபணிஞ்சு போக முடியாது. எங்க தொகுதியில நாங்க ஜெயிச்சோம்னா எங்க மக்களுக்கு நாங்க இதுதான் செய்வோம், எங்க மக்களுக்கு நாங்க இதுதான் செய்வோம். இதுக்கு தடையிட தலையிடாத தடையிடாத இருந்தீங்கனால் மட்டுமே எங்களுடைய சப்போர்ட் கிடைக்கின்ற உறுதியா சொல்லக்கூடிய கட்சி இங்க எதுவுமே இல்லை. இப்போ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தரேன்னா நீங்க என்ன சொன்னாலும் சரின்ட்டு போகக்கூடிய கட்சி தான் நீங்க வந்து நிறைய வந்து தமிழ்நாட்டுல இயங்கிட்டு இருக்குது. இப்ப வந்து ஒரு ஜாதி கட்சிக்காக ஆரம்பிச்ச கட்சிகள் வந்து இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, நல்ல ஸ்டார்டிங்ல வந்து இதெல்லாம் செய்ய அதை நம்ம அந்த ஜாதி பற்றுடைய ஒரு கட்சியாக வளம் வந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கட்சியில சீட்டு கொடுக்குறாங்க. சீட்டு கொடுத்த உடனே கிட்டத்தட்ட என்ன ஆகி போச்சுன்னா அந்த கட்சியினுடைய கொள்கைக்கே இவங்க மாற்றப்பட்டாங்க. அப்ப எதுக்காக அந்த கட்சியை ஆரம்பிக்கணும்? தேவையில்லையே. ஒரு இயக்கத்துக்காக, ஒரு நலனுக்கு, அந்த இயக்கம் நல்லா இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட இது நல்லா இருக்கணும்னு ஆரம்பிச்சது. ஒரு ரெண்டு சீட்டு கொடுத்த உடனே என்ன ஆகி போச்சுன்னா அந்த ஊழல் கட்சியினுடைய நோக்கத்துக்கு இவங்களும் அடிபடிச்சு போயிட்டாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா இந்த இடத்துல சுயம் சுய அந்த இடத்துல நான் நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு தான் நினைக்கிறாங்களோ ஒழிய மக்களுடைய நலன் கருதி வேலைப்பாடுகளோட ஒரு சேவை மனப்பாடு செய்யக்கூடிய ஒரு கட்சியாகவோ ஒரு கழகம் வந்து இங்க இல்லை. என்ன இருக்குதுன்னா நாம நல்லா இருக்கணும், ரெண்டு சீட்டு வருதா, நம்ம எம்எல்ஏ ஆயிட்டோமா, அஞ்சு வருஷத்துல ஒரு பத்து கோடி சம்பாரிச்சோமா, நம்ம பசங்களுக்கு செஞ்சோமா, அப்படிதான் ஒரு நோக்கத்தோட தான் இருக்கிறாங்களோ ஒழியோ ஆரம்பிக்கும் போது நல்லா தான் சொல்றாங்க, நாங்க வந்து மக்களுக்கு செய்வோம், அந்த இயக்கத்துக்காக செய்வோம், அந்த இயக்கத்துக்காக தான் முழுசா பாடுபடுவோம், இது இயக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, இந்த இயக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கழகம் அப்படிதான் தெளிவாக தான் சொல்றாங்க. ஆனா நாளடைவில் ஒரு சீட்டு கிடைக்கும் பொழுதோ தனக்கான ஒரு இதை வந்து அந்த மறந்துட்டு, அந்த கழகத்துக்காக என்ன செய்யணும், நம்ம இயக்கத்துக்காக என்ன செய்யணும்னு அதெல்லாம் மறந்துட்டு தன்னுடைய சுய நலத்துக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பாடு இது வந்து நம்ம இதுல வந்து இருக்கக்கூடாது. மக்களுக்காக முழுமையா பாடுபடணும், மக்களுக்காக செய்யணும். இது நம்ம வந்து சீட்டே கொடுத்தாலும் எங்களுடைய கொள்கையிலிருந்து நாங்கள் மாற மாட்டோன்ற ஒரு குறிக்கோளோட சேரணும் சேரணும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம சேர்ந்து பாடுபட்டு நம்ம கட்சியை வளர்த்தணும். நம்மளை நம்பி இருக்கிற ஐயாயிரம் பேர் கூட விட்டுருங்க, நம்மளை நம்பி இருக்கிற ஐநூறு பேர்த்துக்காக நம்ம நல்லது செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்தாதான் நம்ம அடுத்தடுத்து வளரக்கூடிய அஞ்சு லட்சம் பேர் நம்முடைய நாடி வந்து நம்ம கட்சியினுடைய கொள்கையில விரும்பி விரும்பி ஏற்று நம்ம கட்சியில வந்து உறுப்பினராக சேருவாங்க. அதுக்கான பாடுபாடு நம்ம பாடுபட்டு நம்ம உறுதுணையா அந்த நேரத்துல வந்து நம்ம செயல்படணும். செயல்பட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி கழகமா நம்மளுடைய கட்சியை வந்து இந்த தமிழ்நாட்டில் வளம் வரக்கூடிய கட்சிகளாக நம்ம பாடுபட்டு ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.